எனது 6வது மகள் வெளிநாட்டில் மருத்துவம் படித்துக் கொண்டிருந்தாள். அங்கேயே வேலையும் செய்தாள். அவளுடைய அதிர்ஷ்டத்தால் இன்று என் வீடு மகிழ்ச்சியால் நிறைந்திருந்தது. ஆனால் நான் எனது 6வது மகளை 20 லட்சம் ரூபாய்க்கு என் முதலாளியிடம் விற்றுவிட்டேன். முதலாளி என் மகளை படிக்க வைக்க வெளிநாட்டுக்கு அனுப்பினார். அங்கே அவளுக்கு ஒரு பையனை பிடித்து போனது. ஆனால் அவள் வெளிநாட்டில் திருமணம் செய்து கொள்வதை முதலாளி விரும்பவில்லை. அவள் இந்தியா வந்து முதலாளி தன் கையாலேயே அவளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று விரும்பினார். அவர் தனது ஆசைகளை நிறைவேற்ற விரும்பினார். ஏனென்றால் முதலாளி அவளுக்கு இழைத்த குற்றத்திற்காக எப்போதும் வெட்கி போயிருந்தார். அந்த பாவத்திற்கு பரிகாரம் செய்ய விரும்பினார். ஏனெனில் 6 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த அந்த அநீதியை அவளால் மறக்கவே முடியவில்லை. எனக்கு 6 மகள்கள் இருந்தனர். இந்த முறை மகள் பிறந்தபோது நான் அவளை குழந்தையற்ற ஒரு தம்பதியிடம் விற்றுவிட்டு வேறொரு ஊருக்கு சென்று விட்டேன். 20 ஆண்டுகளுக்கு பிறகு என் மகளின் நினைவு வந்தது. அவள் வளர்ந்து இப்போது எப்படி இருப்பாள் என்று பார்க்க ஆசைப்பட்டேன். அப்போது நான் ஒரு பிச்சைக்காரி போல வேடமிட்டு என் மகளை பார்க்க சென்றேன். எந்த பங்களாவில் அவளை லட்சக்கணக்கான ரூபாய்க்கு விற்றனோ அதே இடத்திற்கு சென்றேன். புன்னகையுடன் அந்த பங்களாவிற்குள் நுழைந்தேன். ஆனால் அங்கே அமர்ந்திருந்த பெண்ணை பார்த்ததும் என் தலையே சுற்றியது. ஏனென்றால் பல ஆண்டுகளுக்கு பிறகு நான் அவர்களுக்கு சொந்தமாக்கி விட்டு சென்ற என் மகளை அந்த மாளிகையில் பார்க்க வந்திருந்தேன். இந்த மாளிகை இன்றும் பழையபடியே அதன் அந்தஸ்துடன் கம்பீரமாக நிற்கும் என்று நினைத்தேன். ஆனால் அதன் மோசமான நிலையை பார்த்தபோது என் இதயம் பதறியது. முதலில் எனக்கு என் மகளின் ஞாபகம் வந்தது. அவளுக்கு இன்னும் பெயர் கூட வைத்திருக்கவில்லை. அதற்குள் அந்த மலடி முதலாளியின் மடியில் அவளை போட்டுவிட்டு சென்று விட்டேன். வாசலை அடைந்தபோது அங்கே ஒரு பெரிய பூட்டு தொங்குவதை கண்டு அதிர்ச்சி அடைந்தேன். இவ்வளவு மோசமான நிலையை நான் கனவிலும் நினைக்கவில்லை. நான் அழத் தொடங்கினேன். இனி என் குழந்தையை மீண்டும் பார்க்க முடியுமா என்ற எண்ணமே முதலில் என் மனதில் ஓடியது. நான் அழுது கொண்டிருந்த போது அந்த தெருவை சேர்ந்த ஒரு நபர் என்னை நோக்கி வந்தார். அவர் என்னை அடையாளம் கண்டு கொண்டார். கலா, இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு நீ எப்படி இங்கே வந்தாய் என்று கேட்டார். என் குழந்தையை பார்க்க வந்திருக்கிறேன் என்று என்னால் சொல்ல முடியவில்லை. முதலாளியின் நினைவு வந்தது. அதான் பார்க்க வந்தேன். ஆனால் இங்கே பூட்டு தொங்குகிறதே, அவர்கள் வீட்டை விட்டு போய்விட்டார்களா அல்லது வேறு எங்கும் வீடு கட்டிவிட்டார்களா என்று கேட்டேன். அந்த நபர் தலையை இல்லை என்பது போல அசைத்தார். இல்லை, அவர்கள் எங்கும் போகவில்லை. இன்றும் அவர்கள் இந்த வீட்டில்தான் வசிக்கிறார்கள் என்றார். அவர் சொன்னதை கேட்டு நான் வியப்படைந்து, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்றேன். அதற்கு அவர், கலா, நீ இந்த வீட்டு வேலையை விட்டு போனது நல்லது. இல்லை என்றால் நீயும் இன்று அவர்களின் குற்றத்தில் பங்காளியாக இருந்திருப்பாய் என்றார். நான் என்ன குற்றம், என்ன பாவம் என்று கேட்டேன். அவர் தன் காதுகளை தொட்டுக்கொண்டு, இதை சொல்லவே எனக்கு பயமாக இருக்கிறது. என் வீட்டிலும் பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். இதை சொல்லவே இறைவனுக்கு அஞ்சுகிறேன். நான் அக்கம் பக்கத்தினரிடம் பேசிவிட்டேன். இந்த பாவ சகதியை இந்த தெருவிலிருந்தே நிரந்தரமாக சுத்தம் செய்து விடுவோம் என்றார். அவர்களின் இந்த தவறான செயல்கள் நம் குழந்தைகளின் மனதில் தவறான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன.
அவர்கள் இந்த வீட்டை பற்றி கேட்கும்போது நம் தலை அவமானத்தில் குனிகிறது. இன்னும் சற்று நேரத்தில் ஊர் மக்கள் அனைவரும் இங்கே கூடிவிடுவார்கள். இந்த பாவ சகதியை நிரந்தரமாக அகற்றி விடுவார்கள் என்றார். அந்த நபர் வேறு யாருமல்ல, என் முதலாளியின் பெரியப்பா மகன் ஜான். நான் சொன்னேன், ஜான், உங்கள் வாழ்நாள் முழுவதும் இங்கேதான் கழிந்தது. முதலாளி எவ்வளவு கண்ணியமானவர் என்பது உங்களுக்கே தெரியுமே. பிறகு எப்படி இப்படி சொல்கிறீர்கள்? அவர் பதிலளிக்கும் முன்பே மேலும் பலரின் குரல்கள் கேட்கத் தொடங்கின. நான் திரும்பி பார்த்தபோது அக்கம் பக்கத்தினர் அனைவரும் கூடிக்கொண்டிருந்தார்கள். இன்று ஒரு பெரிய முடிவு எடுக்கப்படவிருந்தது. அனைவர் நாவிலும் ஒன்றுதான் இருந்தது. இன்று இந்த தெருவின் இந்த பாவ சகதி நிரந்தரமாக நீக்கப்படும். இந்த பாவிகள் இங்கிருந்து போய்விட வேண்டும். இல்லை என்றால் நம் ஊரில் இறைவனின் தண்டனை இறங்கி நாம் அனைவரும் அழிந்து விடுவோம். எல்லோரும் கோபத்தில் இருந்தார்கள். ஆனால் என் நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. என் உடல் நடுங்கியது. கண்களில் கண்ணீர் வழிந்தது. என் கண்ணெதிரே அந்த சிறு குழந்தையின் முகம் நிழலாடியது. சிறிது நேரம் மட்டுமே என்னுடன் இருந்த அவளை என் உடலில் இருந்து பிரித்து முதலாளியின் மடியில் போட்டேன். நான் அவளை பாவசகதியிலா தள்ளிவிட்டேன். எங்கள் ஊர் தலைவர் சாஹிப் வீட்டின் முன்னால் வந்து கதவை தட்டத் தொடங்கினர். உரத்த குரலில், சாஹிப், வந்து கதவை திறங்கள். ஊர் மக்களுக்கு உங்கள் மீது சில புகார்கள் உள்ளன. வந்து அதை தீர்த்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் வீட்டை விட்டு வெளியேறுங்கள் என்றார். பின்னால் இருந்த ஒருவன், இல்லை ஊர் தலைவர் அவர்களே, இவனை அப்படியே விடக்கூடாது. இவனை ஒரு பாடமாக மாற்ற வேண்டும். இவன் குடும்பத்தையே கல்லால் அடித்து ஒதுக்கி வைக்க வேண்டும். இனி யாரும் இப்படி ஒரு பாவத்தை செய்ய நினைக்கக்கூடாது என்றான். ஊர் தலைவர் அவர்கள், அமைதியாக இருங்கள். என்னை முடிவெடுக்க அழைத்திருந்தால் என்னையே இதை கவனிக்க விடுங்கள் என்றார். என் மனதிற்குள், இறைவா, என் குழந்தை இந்த வீட்டில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருந்தேன். ஊர் தலைவர் நீண்ட நேரம் கதவை தட்டினார். ஆனால் உள்ளிருந்து யாரும் திறக்க துணியவில்லை. அப்போது இளைஞர்கள் ஊர் தலைவரின் அனுமதியை கோரினர். அவர் தலையசைத்ததும் இரண்டு இளைஞர்கள் சுவரேறி குதித்து உள்ளே சென்று சிறிய வாசலை திறந்தனர். ஊர் தலைவர் உள்ளே சென்றார். மற்றவர்களும் உள்ளே நுழையத் தொடங்கினர். ஆனால் நான் எல்லோரையும் தள்ளிவிட்டு உள்ளே ஓடினேன். ஓடி சென்று முற்றத்தை அடைந்தேன். என் பார்வை என் குழந்தை மீது விழுந்ததும் நான் அப்படியே தரையில் விழுந்தேன். என் கண்களில் கண்ணீர் பெருகியது. இவ்வளவு பெரிய பாவமா, இவ்வளவு பெரிய அநீதியா என்று கத்தினேன். அப்போதுதான் எல்லோரும் வீட்டிற்குள் நுழைந்தனர். நான் கர்ப்பமாக இருந்தபோது எனக்கு தொடர்ந்து 5 பெண் குழந்தைகள் பிறந்திருந்தனர். இடைவெளி இல்லாமல் குழந்தைகள் பிறந்ததால் என் உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. வீட்டில் உணவுக்கும் கஷ்டம். 2 வேளை உணவு கூட நிம்மதியாக கிடைக்காது. நான் ஒரு தாயாக என் வயிற்றை கட்டி என் பங்கை என் குழந்தைகளுக்கு கொடுத்து விடுவேன். ஆனால் என் மாமியாருக்கு என் மீது அக்கறையே இல்லை. அவர் எப்போதும் என்னை குத்தி காட்டிக் கொண்டே இருப்பார். என் மாமியார் என்னை திட்டி தீர்ப்பார். எப்போது இந்த ராசி இல்லாதவள் நம் வீட்டிற்குள் கால் வைத்தாலோ அப்போதிலிருந்தே பணத்தட்டுப்பாடு வந்துவிட்டது. தன்னைப் போலவே 5 ராசியில்லாத பெண் பிள்ளைகளையும் பெற்று தள்ளிவிட்டாள். என் மகன் இவர்களின் செலவை எப்படி சமாளிப்பான் என்றார். இதை கேட்கும்போது என் இதயம் நடுங்கும். ஆனால் அவர் அதோடு நிறுத்த மாட்டார். இந்த முறையும் நீ பெண் பிள்ளையை பெற்றால் உன்னை விவாகரத்து செய்ய சொல்லி என் மகனுக்கு வேறொரு கல்யாணம் செய்து வைப்பேன். எங்களுக்கு பெண் பிள்ளைகள் வேண்டாம். என் மகனுக்கு துணையாகவும் அவனோடு சேர்ந்து சம்பாதிக்கவும் ஒரு ஆண் வாரிசை இறைவன் கொடுக்கட்டும் என்பார். ஆரம்பத்தில் என் மாமியார் என்னுடன் சண்டையிடும் போது என் கணவர் அதை எதிர்ப்பார். கடவுளுக்காக இப்படி பேசாதீர்கள் அம்மா, கலா என் மனைவி, அவளை கவனித்துக் கொள்வது என் கடமை என்று சொல்வார். முதல் 2 பெண் பிள்ளைகள் பிறந்தபோது அவர் நல்லவராகவே இருந்தார். மூன்றாவது மகள் பிறந்த போதும் அவர் அமைதியாகத்தான் இருந்தார். வாயிலிருந்து எந்த கெட்ட வார்த்தையும் வரவில்லை. நான்காவது மகள் பிறந்தபோது அவர் சோகமாக என்னை பார்த்து, இந்த முறை ஒரு பையன் பிறந்திருந்தால் அம்மா என்னை இவ்வளவு தொந்தரவு செய்திருக்க மாட்டார்கள் என்றார். அவர் சொன்னதை கேட்டு நான் பெருமூச்சு விட்டேன். ஆனால் ஐந்தாவது மகள் பிறந்தபோது என் கணவரின் முகத்தில் கோப ரேகைகள் தெரிந்தன. நான் ஒருவன்தான் சம்பாதிக்கிறேன். என் வேலையும் நிரந்தரமானதில்லை. நான் ஒரு தினக்கூலி. வேலை கிடைத்தால் செய்வேன், இல்லை என்றால் வீட்டில்தான் இருக்க வேண்டும். இத்தனை பிள்ளைகளின் செலவை நான் எப்படி சுமப்பேன் என்று கத்தினார். ஐந்தாவது மகள் பிறந்த பிறகு என் கணவர் என் நலத்தை பற்றி விசாரிப்பதை கூட நிறுத்திவிட்டார். அவருக்கு என் மீது அக்கறை இல்லாமல் போனது. ஆரம்பத்தில் என் மீது அன்பு காட்டியவர் ஆண்டுகள் செல்ல செல்ல என்னிடமிருந்து விலகி சென்றார். ஒரு நாள் என் உடல்நிலை மிகவும் மோசமானது. அவர் கையை பிடித்து அழுதேன். ராஜா, ஏன் என்னிடம் இப்படி நடக்கிறீர்கள்? என்னை ஒரு மனுஷியாக கூட நீங்கள் பார்க்கவில்லையே. நான் உங்கள் மனைவி இல்லையா? உங்கள் குழந்தைக்கு தாயாக போகிறவர்கள் இல்லையா? என் பொறுப்பு உங்களுடையதுதானே. பிறகு ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டேன். அவர் என்னை ஒரு விசித்திரமான பார்வையால் பார்த்துவிட்டு, ஆமாம், நீ இந்த வீட்டிற்கு வந்ததிலிருந்தே என் பொறுப்புகளை அதிகரித்துக் கொண்டே போகிறாய். ஒரு முறை கூட நீ நல்ல செய்தியை சொன்னதில்லை. நானும் மனிதன்தான், எனக்கும் சலித்து போய்விட்டது. இதையெல்லாம் என்னால் தாங்க முடியாது என்றார். அவர் சொன்னதை கேட்டு என் தைரியம் உடைந்து போனது. உங்களால் எதை தாங்க முடியாது? பெண் பிள்ளைகள் பிறப்பது என் குற்றமல்ல, அது இறைவனின் கட்டளை என்றேன். அதற்கு அவர், போதும், பேச்சை நிறுத்து, எழுந்து போ, என் தலையை உருட்டாதே என்றார். இப்போது என் கணவருக்கு என் மீதோ என் குழந்தைகள் மீதோ கவலை இல்லை. அவர் வெளியே வயிறார சாப்பிட்டு விட்டு வருவார். என் மாமியாருக்கு அவருடைய திருமணமான மகள் சாப்பாடு கொடுத்து விடுவார். ஆனால் நானும் என் பெண் பிள்ளைகளும் பசியோடு இருப்போம். நான் அக்கம் பக்கத்து பெண்ணிடம் வேலைக்காரி தேவைப்படும் வீடு ஏதாவது தெரிந்தால் சொல், என் வீட்டு நிலைமை சரியில்லை என்று கேட்டேன். அதற்கு என் அண்டை வீட்டுக்காரி, இந்த நிலையில் நீ எப்படி வேலை செய்வாய்? நீதான் கர்ப்பமாக இருக்கிறாயே என்றார். நான் என்னால் வேலை செய்ய முடியும், நீ கவலைப்படாமல் வேலை தேடிக் கொடு என்றேன். அவரும் சம்மதித்து அடுத்த வாரமே ஒரு வேலையை தேடி தந்தார். ஒரு பெரிய மாளிகை இருக்கிறது. அங்கே அதிக ஆட்கள் இல்லை. ஒரு தம்பதி மட்டும்தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. நீ அங்கே வேலை செய், சுமை அதிகமாக இருக்காது, சம்பளமும் நன்றாக தருவார்கள் என்றார்.
நான் உடனே சம்மதித்து, இன்று இரவு நான் என் கணவரிடம் பேசிவிட்டு நாளை முதல் வேலைக்கு வருகிறேன் என்றேன். மாலையில் என் கணவருக்காக காத்திருந்தேன். என் மனதில் ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டே இருந்தது. ஒருவேளை என் கணவர், உன் நிலைமை சரியில்லை, நீ வேலைக்கு செல்ல வேண்டாம், உன்னை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்வாரோ என்று ஒரு சிறிய நம்பிக்கை இருந்தது. மாலை அவர் வேலை முடிந்து வந்ததும், எனக்கு ஒரு மாளிகையில் வேலை கிடைத்துள்ளது, நீங்கள் அனுமதித்தால் நான் வேலைக்கு செல்கிறேன் என்றேன். ராஜா என்னை விசித்திரமாக பார்த்துவிட்டு, என்ன வேலை என்று கேட்டார். நான் சுத்தம் செய்வதும் சமைப்பதும் என்றேன். அதற்கு அவர், நல்ல வேலை, இன்றாவது ஒரு நல்ல செய்தியை சொன்னாய், போய் வேலை செய், என் தலை சுமை குறையட்டும் என்றார். வேலைக்கு அனுமதி கிடைத்ததில் எனக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சி இருந்தாலும் என் உள்ளே இருந்த அந்த ஒரு சிறு நம்பிக்கை உடைந்து போனது. ஒரு பெண்ணின் சுயமரியாதையையும் நம்பிக்கையையும் உடைந்து விட்டால் பிறகு அங்கே என்ன மிஞ்சும்? நம்பிக்கை உடைந்து விட்டால் அந்த பெண் உடைந்து போனாள் என்றுதான் அர்த்தம். வெளியே ஒரு நடமாடும் பிணமாகத்தான் அவள் இருப்பாள். அடுத்த நாள் என் அண்டை வீட்டுக்காரி என்னை அந்த மாளிகை எஜமானியின் வீட்டிற்கு அழைத்து சென்றார். அவர் என் நிலையை பார்த்ததும், கலா, நீ எப்படி வீட்டை சுத்தம் செய்வாய்? நீயே இப்போது கர்ப்பமாக இருக்கிறாயே, உன்னை பற்றி உன் அண்டை வீட்டுக்காரி என்னிடம் எல்லாம் சொல்லிவிட்டாள் என்றார். அதற்கு நான், எஜமானி, நீங்கள் கவலைப்படாதீர்கள், இது எனக்கு ஒன்று முதல் குழந்தை கிடையாது. நான் படுக்கையோடு விழுந்து விடுவதற்கு இது எனக்கு ஒன்று முதல் குழந்தை கிடையாது. இது என் 6வது கரு. என் வீட்டின் எல்லா வேலைகளையும் செய்வது போல இங்கும் செய்து விடுவேன். இதனால் என் குழந்தைகளுக்கு பெரிய உதவி கிடைக்கும். என் பெண் பிள்ளைகளுக்கு 2 வேளை கௌரவமான உணவு கிடைக்கும் என்றேன். எஜமானி, சரி, நான் உன்னை வேலைக்கு வைத்துக் கொள்கிறேன் என்றார். என் எஜமானி மிக சிறந்த பெண்மணி. அவர் மிகவும் அன்பாக பேசுவார். நான் கர்ப்பமாக இருந்ததால் அவர் என் மீது தனி அக்கறை காட்டினார். வீட்டில் எந்த பழம் இருந்தாலும் எனக்கு கட்டாயப்படுத்தி உண்ண கொடுப்பார். ஒரு நாள் நான் எஜமானியின் கால்களை நீவி கொண்டிருந்த போது, உன் கணவன் உன் மீது மிகுந்த மகிழ்ச்சியில் இருப்பாரோ? நீ அவருக்கு இத்தனை குழந்தைகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறாய் அல்லவா என்றார். அவர் சொன்னதை கேட்டு என் கண்களில் கண்ணீர் முட்டியது. நான் சொன்னேன், என் கணவர் ராஜா என் அத்தையின் மகன். அவர் என்னை காதலித்துதான் திருமணம் செய்தார். ஆனால் என் வீட்டில் 5வது மகள் பிறந்தபோது அவரும் என்னிடமிருந்து முகத்தை திருப்பிக் கொண்டார், விலகி சென்றார். இப்போது அவருக்கு என்னை பிடிப்பதில்லை. இப்போது ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது. ஆனால் ராஜா ஏற்கனவே என்னை மிரட்டிவிட்டார். இப்போது என்னை முறைக்க தொடங்கிவிட்டார். நான் பிறக்கப் போகும் இந்த குழந்தையை நினைத்து கவலையில் இருக்கிறேன். எனக்கு ஏற்கனவே 5 மகள்கள். சில நேரங்களில் அவர்கள் பசியோடு தூங்குவார்கள். சில நேரங்களில் உணவு கிடைக்கும். உணவு இல்லாததால் குழந்தைகள் மிகவும் பலவீனமாக இருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளின் தேவைகளை என்னால் எப்படி பூர்த்தி செய்ய முடியும் என்று தெரியவில்லை. எஜமானி சோகத்துடன், இறைவா, உன் விருப்பம் உனக்கே வெளிச்சம். ஒருவருக்கு அருள் புரிந்தால் தொடர்ந்து புரிகிறாய். ஒருவருக்கு சுமக்க முடியாத அளவுக்கு குழந்தைகளை கொடுக்கிறாய். இன்னொருவரை குழந்தைக்காக ஏங்க வைக்கிறாய். கலா, உனக்கு தெரியுமா, எனக்கு திருமணமாகி 7 ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆனால் இதுவரை எனக்கு ஒரு குழந்தை செல்வம் கூட கிடைக்கவில்லை. என் மாமியார் தன் பேரனை மடியில் வைத்து விளையாட வேண்டும் என்ற கனவோடு கல்லறைக்கே சென்று விட்டார். இறைவன் எனக்கு இன்னும் அந்த பாக்கியத்தை தரவில்லை.
நான் பல பெரிய மருத்துவர்களிடம் சிகிச்சை பெற்றேன். என் கணவரும் எல்லா பரிசோதனைகளையும் செய்துவிட்டார். எல்லாம் சரியாகி இருக்கிறது. ஆனால் இறைவனிடமிருந்து இன்னும் அனுமதி கிடைக்கவில்லை. ஏதாவது ஒரு குழந்தை தத்தெடுக்க வேண்டும் என்று என் மனம் துடிக்கிறது. ஆனால் அதற்கு என் கணவர் சம்மதிப்பதில்லை. ஏதாவது ஒரு அனாதை குழந்தையை தத்தெடுக்கலாம் என்று அவரிடம் பல முறை கூறிவிட்டேன். ஆனால் அவர் கேட்பதே இல்லை. இப்போது நீயே சொல், நான் என்ன செய்வேன் என்று கேட்டார். என் எஜமானியின் பேச்சில் இருந்த அந்த ஏக்கம் என் இதயத்தை அறுப்பது போல இருந்தது. நான் அவருக்கு ஆறுதல் கூறி, இறைவன் நம் இருவருக்கும் நல்லது செய்வார் என்றேன். மறுநாள் நான் மாளிகைக்கு வேலைக்கு சென்றபோது என்னை பார்த்த எஜமானி அதிர்ச்சியில் கத்தினார். உனக்கு என்ன ஆனது? இதெல்லாம் யார் செய்தது? உன் முகத்தில் ஏன் இத்தனை காயங்கள் என்று கேட்டு அவர் மிகவும் பதறினார். என் கண்களும் வீங்கியிருந்தன. நான் அழுது கொண்டே சொன்னேன், நேற்று என் கணவர் என் மீது கையை தூக்கிவிட்டார். இந்த குழந்தை பிறப்பதை அவர் விரும்பவில்லை. என் மாமியார் என் கணவரை எனக்கு எதிராக தூண்டிவிட்டார். அதனால் அவர் என் மீது கோபப்படுகிறார். நான் அவரிடம், இது உங்கள் குழந்தைதானே ராஜா, ஏன் இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர் என்னை அடித்துவிட்டு, இந்த குழந்தை பிறப்பதற்கு முன்பே வயிற்றிலேயே அழித்துவிடு, எனக்கு இந்த குழந்தை வேண்டாம், நீ பிடிவாதம் பிடித்தால் உன்னை விவாகரத்து செய்து விடுவேன் என்றார். என் எஜமானியும் அழத் தொடங்கினார். அவர் சொன்னார், உனக்கு தெரியுமா, நேற்று என் கணவர் என்னிடம் சொன்னார், என்னை விட்டு விலகி விடுகிறாராம், அல்லது இரண்டாவது திருமணம் செய்து கொள்வாராம். நாம் இருவருமே மிக பலவீனமான பெண்கள். நான் நேற்று முழுவதும் யோசித்து இதற்கு ஒரு தீர்வு கண்டுள்ளேன். நீ தவறாக நினைக்கவில்லை என்றால் உன்னிடம் ஒரு விஷயத்தை பகிர விரும்புகிறேன் என்றார். நான், சொல்லுங்கள் எஜமானி, உங்கள் பேச்சை நான் தவறாக நினைப்பேனா என்றேன். எஜமானி கேட்டார், கலா, உனக்கு இப்போது எத்தனாவது மாதம் நடக்கிறது? நான் 3வது மாதம் தொடங்கிவிட்டது என்றேன். எஜமானி சொன்னார், சரி, நீ இந்த குழந்தையை கொல்லாதே. உன் கணவனும் உன்னை விவாகரத்து செய்ய மாட்டான். இதிலிருந்து தப்பிக்க உன் வீட்டில் குழந்தையை அழித்து விட்டேன் என்று பொய்யை சொல்லிவிடு. நான் அங்கு என் கணவரிடம் நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று பொய் சொல்லிவிடுகிறேன். இப்படி உனக்கு பிறக்கும் குழந்தையை நான் எடுத்துக்கொள்கிறேன். உன் கணவருக்கு இது கடைசி வரை தெரியவே கூடாது. பல குழந்தைகளை பெற்ற பிறகு உன் உடல்வாகு ஏற்கனவே மாறிவிட்டது. நீ கர்ப்பமாக இல்லாவிட்டாலும் உன் வயிறு சற்று வெளியேதான் தெரியும். அதனால் நீ கர்ப்பமாக இருக்கிறாயா இல்லையா என்று யாருக்கும் சந்தேகம் வராது. ஆனால் உன் வீட்டாரிடம் இதை எப்படி மறைப்பாய்? உன் கணவரை எப்படி நம்ப வைப்பாய் என்பது உன்னுடைய பொறுப்பு. மற்றவை பற்றி நீ கவலைப்படாதே. உனக்கு மகனோ மகளோ எது பிறந்தாலும் என் மடியில் கொடுத்துவிடு. இதற்காக நான் உனக்கு முழுவதுமாக 20 லட்சம் ரூபாய் தருகிறேன். பிறகு நீ இந்த ஊரை விட்டு சென்று விடு. சொல், உனக்கு சம்மதமா? இதன் மூலம் பிறக்கப் போகும் குழந்தையின் உயிரும் தப்பும், உன் குடும்பமும் உடையாது. நீ உன் பெண் பிள்ளைகளுடன் நிம்மதியாக வாழலாம். அவர்களுக்கு உலகின் எல்லா சந்தோஷங்களையும் தரலாம். என் கண்களில் கண்ணீர் வழிந்தது. நான் சொன்னேன், எஜமானி, இப்படி நடந்தால் அதைவிட பெரிய விஷயம் வேறொன்றும் இல்லை. நீங்கள் எனக்கு ஒரு தெய்வம் போன்றவர் என்றேன்.
நீயே இதற்கு சாட்சியாக இருப்பாய். அன்று நாங்கள் இரண்டு பெண்களும் எங்கள் துயரங்களை தீர்க்க இந்த உண்மையை உலகத்திடமிருந்து மறைக்க முடிவு செய்தோம். அன்று மாலை நான் வீட்டிற்கு சென்றபோது என் கணவர் அமர்ந்திருந்தார். அவர் முகம் கோபமாக இருந்தது. சொல், நீ என்ன முடிவு செய்திருக்கிறாய்? உனக்கு இந்த வீட்டில் வாழ வேண்டுமா அல்லது அந்த ஆறாவது மகளை இந்த உலகிற்கு கொண்டு வர வேண்டுமா என்றார். நான் என் கணவரின் கையை பிடித்து கொண்டு, நான் உங்களுடன் தான் வாழ விரும்புகிறேன். நாளைக்கே மருத்துவமனைக்கு சென்று இந்த குழந்தையை அழித்து விடுகிறேன் என்றேன். அப்போதுதான் அவர் அமைதியானார். என் மாமியார் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். ஆனால் நான் உள்ளுக்குள் உடைந்து போனேன். இப்போது நான் வேலைக்கு செல்லும் போது என் எஜமானி என்னை வேலை செய்ய விடமாட்டார். உன் வயிற்றில் வளர்வது என் சொத்து, நீ ஓய்வெடு என்று கூறி நாள் முழுவதும் என்னை ஓய்வெடுக்க வைப்பார். கட்டாயப்படுத்தி எனக்கு உணவும் பழங்களும் கொடுப்பார். வேலைக்கென்று இன்னொரு பெண்ணையும் அவர் அமர்த்தி கொண்டார். மாத இறுதியில் எனக்கு தவறாமல் சம்பளமும் கொடுத்து விடுவார். முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த கர்ப்ப காலத்தில் நான் மிகுந்த கவனிப்புடன் இருந்தேன். இது அந்த எஜமானியின் பெருந்தன்மை. எஜமானி என்னிடம், வீட்டு பிரச்சனைகளை நினைத்து கவலைப்படாதே, உன் கணவன் சண்டையிட்டாலும் அமைதியாக இரு, அது குழந்தையின் ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்பார். நான் புன்னகையோடு, என் பிள்ளைகள் பசியோடு இருக்கும்போது என்னால் எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும் என்பேன். அதன் பிறகு எஜமானி என் பெண் பிள்ளைகளுக்கும் உணவு அனுப்ப தொடங்கினார். இப்போது என் கணவரின் சுமை குறைந்ததால் அவர் என்னிடம் ஓரளவு நன்றாக நடக்கத் தொடங்கினார். நான் எஜமானியிடம், உங்கள் கணவர் இப்போது உங்களிடம் எப்படி நடக்கிறார்? இன்னும் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள நினைக்கிறாரா என்று கேட்டேன். அவர் முகம் வாடியது. இல்லை, அவர் இப்போது இரண்டாவது திருமணம் பற்றி பேசுவதில்லை. ஆனால் மிகவும் அமைதியாக இருக்கிறார். நான் கர்ப்பமடைவேன் என்று அவர் எதிர்பார்க்கவே இல்லை போல் இருக்கிறது. ஒருவேளை அவர் எனக்கு பதிலாக வேறொரு பெண்ணை அவர் ஏற்கனவே பார்த்து வைத்திருந்தாரோ என்னவோ. அதனால் தான் என் கர்ப்பம் அவருக்கு ஏமாற்றத்தை தந்ததோ தெரியவில்லை. ஆனால் கவலைப்படாதே, எல்லாம் சரியாகிவிடும் என்றார். நான் வேலைக்கு செல்லும் போது எஜமானி என்னை ஏசி அறையில் படுக்க வைப்பார். அப்போது நான் என் வயிற்றை தடவிக்கொண்டு என் குழந்தையிடம் பேசுவேன். என்னை வெறுத்து விடாதே, உன் தாய் ஒரு ஏழை, நீ பிறந்ததும் உன்னை மற்றவர்களிடம் கொடுத்துவிட்டு சென்று விடுவேன். ஆனால் கவலைப்படாதே, இந்த எஜமானி உன்னை தன் உயிராக பார்த்துக் கொள்வார் என்று சொன்னேன். ஆனால் அன்று நான் என் மகளுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் பொய்யாகிவிட்டனவோ என்று தோன்றியது. ஏனென்றால் இன்று நான் அந்த மாளிகைக்குள் நுழைந்த போது ஒரு விசித்திரமான காட்சியை கண்டேன். என் மகள் அந்த எஜமானோடு நெருக்கமாக அமர்ந்திருந்தாள். எஜமானி வீட்டு வேலைகளில் மும்முரமாக இருந்தார். சோபியா, நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். உன்னை திருமணம் செய்த பிறகு என் உலகமே மாறிவிட்டது என்று எஜமான் சொல்லும் சத்தம் என் காதில் விழுந்தது. நான் அலறினேன். இது மிகப்பெரிய பாவம் என்றேன். அதற்குள் ஊர் மக்கள் அனைவரும் வீட்டிற்குள் நுழைந்து விட்டனர்.
ஒருவன் முன்னால் வந்து எஜமானின் சட்டையை பிடித்து, என்ன அசிங்கம் இது, உன் மகளையே நீ எப்படி திருமணம் செய்யலாம் என்று கேட்டான். என் தலை சுற்றியது. மயங்கி விழுந்து விடுவேன் என்று தோன்றியது. தலைவர் முன்னால் வந்து எஜமானிடம் கேட்டார், ஊர் மக்கள் சொல்வது உண்மையா? நீ உண்மையிலேயே உன் மகளை தான் திருமணம் செய்திருக்கிறாயா? இவள் உன் மனைவியா என்றார். எஜமான் தலை நிமிர்ந்து, ஆமாம், நான் இவளை திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் என் பேச்சை கேளுங்கள் என்று முடிக்கும் முன்பே மக்கள் அவர் மீது பாய்ந்து அடிக்க தொடங்கினர். எஜமான் தன் உயிரை காக்க கத்தினார். நில்லுங்கள், இவள் என் மகள் இல்லை, என் மனைவி தத்தெடுத்த பெண் என்றார். அதற்கு தலைவர், வளர்ப்பு மகளாக இருந்தாலும் அவளை திருமணம் செய்வது தர்மமாகாது, நீ செய்தது மிகப்பெரிய தவறு என்றார். நான் நடுங்கிக் கொண்டிருந்தேன். என் மகளும் பயந்து போயிருந்தாள். அப்போது எஜமானி முன்னால் வந்து, தலைவர் அவர்களே, உண்மையை சொல்கிறேன் கேளுங்கள் என்றார். எஜமானி சொன்னார், திருமணமாகி 7 ஆண்டுகள் ஆகியும் எனக்கு குழந்தை பிறக்கவில்லை. என் கணவர் இரண்டாவது திருமணம் செய்து கொள்வேன் என்று மிரட்டினார். அதனால் நான் என் வேலைக்காரியின் மகளை தத்தெடுத்து அது என் குழந்தை என்று பொய் சொன்னேன். இதோ நிற்கிறாளே இந்த வேலைக்காரி, இவளிடம் கேட்டு பாருங்கள் என்றாள். நானும் உண்மையை ஒப்புக்கொண்டேன். எஜமானி தொடர்ந்தார், நான் கர்ப்பமாக இருப்பதாக சொன்னபோது என் கணவர் மகிழ்ச்சி அடையவில்லை. இந்த குழந்தை என் மடிக்கு வந்த அன்று என் கணவர் சொன்னார், உண்மையை சொல், இது யாருடைய குழந்தை? இல்லை என்றால் இப்போதே உன்னை விவாகரத்து செய்து வீட்டை விட்டு துரத்தி விடுவேன் என்றார். இவள் என் மகள்தான் என்று என் கணவரை நம்ப வைக்க முயன்றேன். ஆனால் என் கணவர் சிரித்து கொண்டே, நான் தான் ஒரு மலடாயிற்றே, என்னால் குழந்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. அப்படி இருக்க இவள் யாருடைய மகள்? நீ எங்கே போய் உன் முகத்தை கருப்பாக்கி கொண்டு வந்தாய் என்று கேட்டார். அவர் சொன்னதை கேட்டு நான் உறைந்து போனேன். உடனே நான் எந்த தவறும் செய்யவில்லை. இந்த பாப்பாவை என் வேலைக்காரியிடமிருந்து வாங்கினேன். அவளை என் மகளாக வளர்க்க விரும்புகிறேன் என்று உண்மையை சொன்னேன். மதகுரு அவர்களே, அன்று நான் இருந்த பதட்டத்தில் என் பொய் என் கணவர் முன் அம்பலமானது. அதனால் என்னால் அவர் கண்களை நேருக்கு நேர் பார்க்கவே முடியவில்லை. அவர் என்னை பார்க்கும் போதெல்லாம், நீ ஒரு வஞ்சகி, எனக்கு துரோகம் செய்து விட்டாய், 9 மாதங்கள் என்னை ஏமாற்றியிருக்கிறாய் என்று குத்தி காட்டினார். ஆனால் தான் ஒரு மலடு என்ற உண்மையை அவர் எனக்கு தெரியப்படுத்தவே இல்லை. தன்னிடம் இருந்த இவ்வளவு பெரிய குறையை மறைத்துவிட்டு திருமணத்திற்கு பிறகு எப்போதும் என்னை குழந்தை இல்லாதவள் என்று பழித்து வந்தார். எனக்கு வேறு எதை பற்றியும் யோசிக்க தோன்றவில்லை. கணவரின் உண்மை தெரிந்தபோது அவர் என் மீது வஞ்சகி என்ற முத்திரையை குத்தினார். நான் குற்றவாளியாகவே நின்றேன். என் கணவர் என் உணர்வுகளோடு விளையாடுகிறார் என்பது எனக்கு தெரியவில்லை. அவர் இந்த குழந்தையை இந்த வீட்டில் வைக்க மாட்டேன் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டார். ஊர் மக்கள் பார்வையில் சோபியா என் மகளாக என்னுடனே இருந்தாள். ஆனால் உண்மையில் சோபியாவுக்காக தனியாக ஒரு வேலைக்காரியை வைத்து அவளை தனி அறையிலேயே தங்க வைத்திருந்தேன். இத்தனை ஆண்டுகளில் என் கணவர் அவளை ஒரு மகளாக பார்த்ததே இல்லை. அவளிடம் தந்தை போல நடந்து கொண்டதும் இல்லை.
நானும் அவருக்கு ஒரு நல்ல தாயாக இருக்க முடியவில்லை. ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் மட்டுமே அவளை பார்த்து விட்டு வருவேன். என் கணவர் என்னிடம் மிகவும் மோசமாக நடந்து கொண்டார். என்னை பார்க்கும் போதெல்லாம் கோபமாக சிரிப்பார். என் முன்னாலேயே கர்ப்பமாக இருப்பது போல நாடகம் ஆடினாயே, எனக்கு தெரியாமல் இன்னும் எத்தனை பேரோடு உனக்கு தொடர்பு இருக்கிறதோ என்பார். இவ்வளவு காலம் இந்த வசவுகளை கேட்டுக்கொண்டிருந்த எனக்கு நீதான் பொய்யன், மலடாக இருந்து கொண்டு என்னிடம் குழந்தை கேட்டாயே, என் இளமையை நரகமாக்கி விட்டாயே என்று திருப்பி கேட்க தோன்றவில்லை. காலம் உருண்டு ஓடியது. சோபியாவிற்கு 16 வயதான போது ஒருமுறை அவள் என் முன்னால் வந்தாள். அப்போது என் கணவர் பார்வை அவள் மீது விழுந்தது. 4 ஆண்டுகள் அவர் அமைதியாக இருந்தார். சோபியாவிற்கு 20 வயதான போது என் கணவர் விவாகரத்து பத்திரங்களை என் முன்னால் வைத்தார். ஒன்று எனக்கு விவாகரத்து கொடு, இல்லை என்றால் சோபியாவை எனக்கு திருமணம் செய்து வை என்றார். விவாகரத்து என்றால் நான் பயப்படுவேன் என்று அவருக்கு தெரியும். ஏனென்றால் என் பெற்றோர் இறந்து விட்டனர். எனக்கு புகலிடம் ஏதும் இல்லை. சோபியாவிற்கு இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை. ஆனால் அவளும் என்னை போலவே நிர்கதியாக இருந்தாள். அவளை திருமணம் செய்த பிறகு என் கணவர் என்னை அந்த வீட்டு வேலைக்காரியாகவும் சோபியாவை வீட்டு எஜமானியாகவும் மாற்றினார். எப்படியோ இந்த விஷயம் ஊர் முழுவதும் பரவிவிட்டது. ஆனால் நடந்தது நல்லதாகவே முடிந்தது. சோபியா தைரியமாக முன்வந்து எனக்கு இந்த மனிதனிடமிருந்து விவாகரத்து வேண்டும் என்றாள். மதகுரு அவர்கள் காவல்துறையை அழைத்தார். கட்டாய திருமணம் செய்ததற்காக எஜமான் மீது வழக்கு தொடரப்பட்டது. போலீஸ் அவரை அழைத்து சென்றது. சோபியாவிற்கு அவரிடமிருந்து விவாகரத்து கிடைத்தது. எஜமானியும் சாகிப்பிடமிருந்து விவாகரத்து பெற்று தன் சொத்துக்களை சுருட்டி கொண்டு சோபியாவுடன் வேறொரு நகரத்திற்கு சென்று விட்டார். ஆனால் அவர்கள் செல்வதற்கு முன் சோபியாவை நான் கட்டிப்பிடித்து அழ ஒரு வாய்ப்பு கிடைத்தது. என்னுடைய அந்த மகளின் அதிர்ஷ்டத்தால் இறைவன் என் மற்ற 5 மகள்களின் வாழ்வையும் மலர செய்தார். நான் சோபியாவை எஜமானியிடம் ஒப்படைத்த பிறகு என் வாழ்க்கை மாறியது. என் சொந்த கணவர் ராஜா என்னிடம் இப்போது நன்றாக நடக்கிறார். என் மகள்களுக்கு நல்ல உணவு கிடைத்தது. அவர்கள் சிறந்த பள்ளிகளில் சேர்ந்தனர். எஜமானி கொடுத்த 20 லட்சம் ரூபாயை வைத்து நான் ஒரு வளையல் கடை ஆரம்பித்தேன். என் மூத்த மகள் அழகு கலை படித்து ஒரு பார்லர் வைத்திருக்கிறாள். இரண்டாவது மகள் தையல் கற்றுக்கொண்டு ஒரு பொட்டிக் வைத்தார். மூன்றாவது மகள் மெஹந்தி டிசைனிங் மூலம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாள். இப்போது என் வீட்டில் எதற்கும் குறையில்லை. சொந்த வீடு, சொந்த கார் என வாழ்ந்து வருகிறோம். என் கணவர் இப்போது என் மகள்களை வாழ்த்தி கொண்டே இருக்கிறார். என் 2 இளைய மகள்கள் கல்லூரியில் படித்து வருகிறார்கள். என் மாமியாரும் இப்போது என் 5 மகள்களையும் பாராட்டி பேசுகிறார். மூத்த மகளுக்கு திருமணம் செய்ய வரம் தேடிக்கொண்டிருக்கிறார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், அதிகம் ஷேர் செய்யுங்கள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.